எதனால் மார்க் வாங்கலை அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 100 முறை சொன்னால் கூட மார்க் வாங்கலை, மார்க் வாங்கலை, மார்க் வாங்கலை 100 முறை சொன்னால் கூட ஒரு மார்க் கூட அதிகமாக வராது. ஃபார் எக்ஸாம்பிள், மொபைல் ஃபோனை வச்சுட்டு ஒரு 40 மினிட் டைமரை போட்டுட்டு அந்த டைமர் அடித்தாதான் இந்த மொபைல் ஃபோன் நான் தொடுவேன். 21 நாள் ட்ரை பண்ணுங்கள், இந்த மசில் வளரும். என் அன்பார்ந்தவர்களே, Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பாக இந்த பதிவுகளை நான் ஏற்றிட்டு வரேன். இப்போ நிறைய பேரண்ட்ஸு ஒரு பிரச்சனையோடு வராங்க. குழந்தைகள் மார்க் வாங்குறதில்ல. பெரும்பாலான பெற்றோர்கள் 100 பேர் வந்தாங்கன்னா 99 பேர் இதுதான். இது ரிசல்ட்டு. எதனால் மார்க் வாங்கலை அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 100 முறை சொன்னால் கூட மார்க் வாங்கலை, மார்க் வாங்கலை, மார்க் வாங்கலை 100 முறை சொன்னால் கூட ஒரு மார்க் கூட அதிகமாக வராது. எதனால் வாங்கலைன்னு கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு தீர்வாக்க முடியும். அதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் நானும் ராதா மேடமும் ரிசர்ச் பண்ணி ஏற்றிட்டு வரோம். இப்போ நம்ம உடம்புல 2 விதமான பொருட்கள் இருக்குது. பொருள், திங்ஸ். ஒன்று muscle, the other one is flesh. மசிலுக்கு தசைன்னு சொல்லுவாங்க, ஃப்ளஷுக்கு சதைன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? தசை, சதை. தசை அது உடம்புக்கு வலுவை கொடுக்குது. இப்போது நம்ம ஒரு பொருளை தூக்குறோம், நடக்கிறோம், ஒரு பொருளை புஷ் பண்ணுறோம், வெயிட் லிஃப்ட் பண்ணுறோம், ஓடுறோம், இதுக்கெல்லாம் we need muscles. தசை. சதை அதாவது ஃப்ளஷ் இருந்தானா இதுக்கு நேர்மாறாக செயல்படும். ஒரு ஆள் அளவுக்கு மேலே வெயிட்டாக இருக்கார், பெருத்திருக்காருன்னா ஒபிஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களால நடக்க முடியாது. ரொம்ப வெயிட் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு சுகர், பிளட் ப்ரெஷர் போன்றவெல்லாம் வந்துடும். அவங்களுக்கு டயட்டிங் இருங்க, உங்கள் சாப்பாடை நீங்கள் வேறு மாதிரியாக அதை நீங்கள் சாப்பிடணும், அதெல்லாம் இருந்தால் அவங்களுடைய ஃப்ளஷை குறைக்க முடியும். ஆனால் அவங்களுடைய மசில்ஸை இம்ப்ரூவ் பண்ண முடியாது. Please understand what I'm trying to say. அப்போ வலுவான உடலுக்கு என்ன தேவைன்னா மசில்ஸ். அந்த ஃப்ளஷை குறைச்சி மசிலை இம்ப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் ஆரோக்கியம். இது படிப்புக்கும் பொருந்துங்க. படிப்பு மட்டும் இல்லை, எல்லா சுய முன்னேற்றத்துக்கும் பொருந்தும். அதில் ஒவ்வொரு மசிலாக நான் பார்த்து வரப்போகிறேன். இந்த பதிவில் I can but not now எழுதிக்கோங்க. I can but not now என்ற ஒரு மசில், கோட் அண்ட் கோட்.
அதாவது ஒரு கண்ட்ரோல் வேணும் இல்லையா? நம்ம என்ன செய்கிறோம், என்ன செய்யக்கூடாது, எதை செஞ்சால் தடையாக இருக்கும், எதை செஞ்சால் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். For example, I have a mobile phone but I will not use it. அந்த ஒரு control. I can sleep but not now. எனக்கு கொஞ்சம் பாடங்கள் இருக்குது, படிக்கணும். I can sleep till 8 o'clock but not now. அதுக்குன்னு ஒரு காலம் வரும், தூங்கலாம், தப்பு இல்லை. I can play but not now. எவ்வளோ நேரம் விளையாடலாம் இல்லையா? கம்ப்யூட்டர் கேம்ஸில் ஆரம்பித்து, மொபைல் ஃபோனில் கேமில் ஆரம்பித்து, கிரிக்கெட்டு, டென்னிஸ், எவ்வளோ கேம் இருக்குது. I can but not now. ஏனென்றால் எனக்கு கடமை இருக்கிறது. I can see TV but not now. பெரிய டிவி போட்டிருக்காங்க வீட்டில், 85 இன்ச்சஸ் போட்டிருக்காங்க, with all the latest gadgets. ஒரு மினி தியேட்டர் இருக்குது வீட்டில், ஹோம் தியேட்டரே போட்டிருக்காங்க. I can, இங்கே தான் இருக்குது, but not now. I can chit chat but not now. கீழே மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்காங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்காங்க. எவ்வளோ நேரமாகும்? கிட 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 அடிக்கலாம். எத்தனை நேரம் எங்கள் அம்மா பின்னால் இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. I can but not now. இந்த I can but not now என்ற மசில் இருக்கணும், அதை நம்ம வளர்க்கணும். எப்படி ஜிம்முக்கு போனால் தான் மசில் வளருமோ அதே போல் சில எக்ஸசைசஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், மொபைல் ஃபோனை வச்சுட்டு ஒரு 40 மினிட் டைமரை போட்டுட்டு அந்த டைமர் அடித்தாதான் இந்த மொபைல் ஃபோன் நான் தொடுவேன். 21 நாள் ட்ரை பண்ணுங்கள், இந்த மசில் வளரும். நான் இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் இருக்கேன், ஃபேஸ்புக்கில் இருக்கேன், எல்லாத்துலேயும் வெளியில் வாங்க, என்ன ஆகிடும் போது தேவையில்லை. ஸோ இந்த muscle I can but not now என்பதை வளர்க்கணும்னா இப்போ நான் சொல்ல எக்ஸசைசஸ்லாம் பண்ணலாம். என்னுடைய மென்டரிங் செஷனில் இதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆக எப்படி ஃப்ளஷ் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு தடையாக இருக்குமோ அதே போன்று சில கெட்ட பழக்கங்கள் நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும். எப்படி மசில் நம்ம ஆரோக்கியத்துக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்குமோ அதே போன்று I can but not now என்ற மசில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு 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 பவரை நமக்கு கொடுக்கும். யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அடுத்த எபிசோடில் இதை நான் கவர் பண்ணுறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.